New Filmalaya நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம பேச போகிறது என்ன எதை பற்றினா, இன்றைக்கி மத்தியானத்திலிருந்து தனுஷை நோக்கி nayanthara வீசிய நெருப்பு அம்பை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இது என்னென்னா, நவம்பர் 18ஆம் தேதி நயன்தாராவுடைய பிறந்த நாள். அதற்காக வந்து நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து nayanthara beyond the fairy tale அப்படின்னு ஒரு ஆவணப்படம் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதை வந்து அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க திட்டமிட்டு கிட்டத்தட்ட ஒரு அவர் நயன்தாராவினுடைய கல்யாணத்திலிருந்து அந்த அவர் nayanthara ஃபாலோ பண்ணி அவருடைய சின்ன விஷயங்கள், அவர் அந்த குழந்தைய வந்து 2 குழந்தைகளை வந்து ஆண் குழந்தை தத்தெடுத்தது, வளர்த்தது, அவர் வெளிநாடுகளுக்கு போகும்போது அந்த குழந்தையோட பாசமாக இருக்கிறது முதற்கொண்டு, ப்ளஸ் வந்து ஒரு vignesh shivan மீது nayanthara வைத்திருக்கிற காதல், அன்பு, மரியாதை எல்லாமே கலந்து கட்டி ஒரு ஆவணப்படம்ன்றதில் தயார் பண்ணி நவம்பர் 18ஆம் தேதி ஓடிடியில் ஸ்ட்ரீம் பண்ணுறதா ஒரு பிளான் வந்து இது ஒரு 10-15 நாளாகவே அறிவிச்சு, 20 நாளைக்கு முன்னாலே அறிவித்தாங்க. அதே அப்புறம் அறிவிச்சாங்க. ப்ளஸ் வந்து அதனுடைய ட்ரெய்லர் இப்போ ஓடிடிக்கு பெரிய படங்களுக்கு ட்ரெய்லர் மாதிரி இப்போ ஓடிடிக்கு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸ் அறிவித்து ஒரு 4-5 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் அறிவித்து அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே தான் dhanush அப்படின்றவர் ஒரு நடிகர். ஏன்னா நம்ம வந்து dhanush அப்படின்றவர் நம்ம ஏன் சொல்கிறோம்னா, இந்த இன்னைக்கு வந்து nayanthara இன்னைக்கு மத்தியானம் ஒரு 12:30 1 மணி வாக்கில் வெளியிட்ட ஒரு அறிக்கையில், நயன்தாராவுடைய லெட்டர் பேடில் அறிக்கையில் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் nayanthara ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையினுடைய முதல் வாசகமே, அன்புள்ள Dhanush K Raja, son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அவர்களுக்கு அப்படின்னு சொல்லித்தான் முதல் ஆணியை வந்து சரியாக அடித்து நெத்தியில் அடிச்சிருக்காரு தனுஷுக்கு. ஏன்னா தனுஷுக்கு அதுக்கடுத்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி சினிமா பின்புலத்தில் எந்த விதமான சினிமா பின்புலமும் இல்லாமல் ஒரு பெண் வந்து ஒரு வேறு மாநிலத்திலேருந்து வந்து தமிழ் சினிமாவிலேருந்து தெலுங்கு சினிமாவிலேருந்து எல்லா மொழி சினிமா, தென்னிந்திய மொழி சினிமாக்களில், மலையாளத்திலேருந்து எல்லா மொழி 4 மொழி சினிமாக்கள்லையும் வெற்றிகரமாக வர வர ஒரு பெண்ணை வந்து எங்களுக்கு வந்து சினிமான்றது வாழ்க்கை போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷை வந்து மறைமுகமாக இல்லை நேரடியாகவே உனக்கு உங்கள் அப்பா இருக்கார், உங்கள் அண்ணன் இருக்கார், நீ வந்துக்கிட்டு பெரிய நடிகர்னு சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு எத்தனை பேர் பொழப்ப கெடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் சமீபத்தில் வந்து என்னுடைய அந்த ஆவணப்படம் நெட்ஃப்ளிக்ஸ்ன்றதில் ஒரு நானும் ரவுடிதான்ற படத்தில் ஒரு பாடல் காட்சியிலேருந்து ஒரு சின்ன ஒரு 3 நிமிஷம் 3 செகண்டு உள்ள அதை வந்து அந்த ட்ரெய்லருக்காக ஒரு கிளிப்பிங்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் பண்ண உடனே ஒரு நாள் dhanush வந்து 10 கோடி ரூபா கொடு 3 செகண்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லீகல் நோட்டீஸு விட்டுருக்கிறாரு. அதெல்லாம் விட்ட சமாச்சாரம். அந்த மாதிரி தனுஷனுடைய தரக்குறைவான இது மட்டமான செயல்பாடு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ பொதுவாக தமிழ் சினிமாவில் இப்போ dhanush ஐ பற்றினா பெண்கள் மத்தியில் பெண்கள் மீது dhanush உக்கு இருக்கிற அந்த க்ரஷ்ஷு, அப்புறம் வந்து பெண்கள்லாம் எல்லா பெண்களும் குறிப்பாக நடிகைகள், அவர் கூட நடிக்கக்கூடிய நடிகைகள், மற்ற வெளி உலக புழக்க வழக்கம், இது எல்லாமே dhanush உனுடைய திருவிளையாடல் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. இப்போ nayanthara என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி 3 செகண்டுக்கு, அதாவது NaanumRowdyDhaan, நீ தான் படத்தை தயாரித்த ரைட்டு, தயாரித்து அந்த படம் அந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் உள்ள தயாரித்த படம், அந்த படம் தயாரிக்கும் போது தயாரித்து முடிஞ்சு அந்த படம் வெற்றி பெற்ற படம். என்னுடைய கணவர் தான் அந்த படத்துக்கு இருந்தது. அந்த படத்தினுடைய இதில் தான் வந்து vignesh shivan மேலே வந்து nayantharaவுக்கு ஒரு லவாகி, அதன் பிறகு 7-8 ஆண்டுகளாக வந்து vignesh shivan கூட வந்து ஒரு கோயிங் ஸ்டடி லைஃப்பில் இருந்து, அதன் பிறகு வேறு 2 முறைப்படியும் கல்யாணம் ஆகி, அவர் nayantharaவுடைய கிறிஸ்தவ முறைப்படியும் விக்னேஷனுடைய இந்து மத முறைப்படியும் கல்யாணம் பண்ணி, அதுக்கு பிறகு 2 குழந்தைகளை பெற்றாங்க. நல்லபடியாக வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. அப்போது இந்த nayantharaன்றது வந்து உங்களுக்கு இது வரைக்கும் nayanthara வந்து மற்ற நடிகைகள் மாதிரி ஒரு சர்ச்சை இருக்குது. எல்லாம் நடிகைகள் அப்படின்னாலே வந்து சர்ச்சைகள், கிசுகிசுக்கள், கசம்சாக்கள் எல்லாமே உண்டு. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி nayanthara வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு 4 மொழி சினிமாக்கள்லையும் வந்து ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக வந்து கம்பீரமாக நிற்கிறதுக்கு காரணம் அவருடைய தன்னம்பிக்கையும் அவருடைய உழைப்பு, அவருடைய விடாமுயற்சி எல்லாமே உண்டு. இதில் வந்து நம்ம பாராட்டித்தான் ஆகணும். ப்ளஸ் வந்து விக்னேஷ் சிவனுக்காக, vignesh shivan தான் தன்னை நம்பி வந்த vignesh shivan, விக்னேஷ் சிவனை நம்பி போன nayanthara அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த 2 பேர் விஷயத்துக்காக, இந்த 2 பேருடைய அன்புக்காக வாழ்க்கை நல்லா இனிமையாக போயிட்டு இருக்கும்போது, இப்போ இந்த 18ஆம் தேதி ஸ்ட்ரீமிங் ஆகப்போகிற nayantharaவுடைய ஆவணப்படத்திற்காக இந்த 3 வினாடி கொண்ட அந்த பாடல் காட்சி ஒளிபரப்பினதுக்காக 10 கோடி நஷ்டஈடு கேட்டிருக்கிய, நீ வந்து மனுஷன்தானா? உன்னை வந்து எதில் சேர்க்கறது? அதாவது நாங்கள் இதே மாதிரி என்னுடைய சம்மந்தப்பட்ட, என்னுடைய பட சம்மந்தப்பட்ட கிளிப்பிங்ஸுகள், பாடல் காட்சிகள், மற்ற விஷயங்களுக்காக நான் நிறையா தயாரிப்பாளர்களை வந்து பேசும்போது ஃபோன்லேயே பேசுனேன். எல்லா பேரும் வந்து மனமும் வந்து மகிழ்ச்சியாக வந்து சம்மதிச்சாங்க. எந்த விதமான 10 பைசா கூட யாரும் கேட்கல. அப்படியாப்பட்ட ஆள்கள் இருக்கிற சினிமாவில் தான் நீனு நடமாடிக்கிட்டு இருக்கிற, உனக்கு வெக்கமாக இல்லையா? இவ்வளவு கீழ்த்தரமாக கேவலமாக தனிப்பட்ட ஒரு வெறுப்பு அப்படின்னு வந்து nayanthara வந்து திரும்ப ஒரு 3 இடத்துல வந்து அந்த அறிக்கையில் வந்து வலியுறுத்தியிருக்கார். அதாவது வியாபார ரீதியாக வந்து போட்டி பொறாமை போட்டி இருக்கும், பொறாமை இருக்கக்கூடாது. வியாபார எந்த துறையாக இருந்தாலும் வியாபார ரீதியான போட்டிகள் இருக்கும், அதை சமாளிக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு தைரியம் இருக்கும். ஆனால் நீ வந்து தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, தனிப்பட்ட வன்மத்தை வச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் கழித்து வந்து என் மேலே பாஞ்சிருக்கிற, அப்போ உன் யோக்கியதை என்னன்னு தெரியும், யோக்கியதை என்னன்றது மக்களுக்கு தெரியட்டும், அதனால தான் அந்த வந்து அறிக்கையை வந்து வெளியிட வேண்டியா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தமிழ் ஞானம் உள்ள ஒரு யாரோ ஒரு உதவி இயக்குனராக, அவருடைய கணவரே பெரிய இயக்குனர் தான், அவருடைய ஆட்கள் வந்து நல்ல ஒரு திட்டம் போட்டு கரெக்டாக வார்த்தைகளை வந்து கோர்த்து தனுஷை வந்து இதை விட வந்து செருப்பை கழுத்தி அடித்த, அதாவது கழுவி கழுவி ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க, அது கூட கிடையாது, காரி காரி துப்பியிருக்காரு nayanthara. என்னன்னா பொதுவாக வந்து dhanush அப்படின்னா ஒரு அது என்ன சொல்கிறது, நம்ம வந்து அந்த வார்த்தையை வந்து மோசமாக சொல்ல விரும்பலை. இருந்தாலும் dhanush மீதான பெண்கள் நடிகைகள் சகவாசம் அப்படின்றது கோலிவுட்டில் வந்து ரொம்ப பிரபலம். அது வந்து எந்த நடிகையாக இருந்தாலும் சரி வந்து அவர் கூட நடித்தால் வந்து ஃபஸ்ட்டு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதுக்கு பிறகு தான் வந்து ஆக்ஷன்மெண்ட்டுன்ற மாதிரி கேமராவுக்கு முன்னால் ஆக்ஷனு, கேமராவுக்கு பின்னால் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இதுதான் அவருடைய பாலிசி. அந்த கேமராவுக்கு பின்னால் ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஓகே ஆனால் தான் அதன் பிறகு கேமராவுக்கு முன்னால் நடிக்க முடியுன்றது பெரும்பான்மையான தயாரிப்பாளர்களுக்கு வந்து தெரியும், நல்லாவே தெரியும், தயாரிப்பாளருக்கு தெரியும், இயக்குநர்களுக்கு தெரியும். இது வந்து தமிழ் சினிமா தெரிஞ்ச உண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. நம்ம வந்து புதுசாக சொல்ல வேண்டியதில்லை, அதுக்கு நிறைய உதாரணங்களை நம்ம வந்து சொல்ல முடியலாம். இது என்னென்னா, அந்த ஒரே ஒரு உதாரணம் என்னென்னா, அந்த கர்ணன் படம் சமயம் நினைக்கிறேன். ஆமாம், கர்ணன் படம் வந்து தானு கலைப்புலி தானு தயாரிப்பு, நம்ம மாரி செல்வராஜ் தான் இயக்குனர். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முழுக்க முழுக்க வந்து திருநெல்வேலி பகுதியில் தான் நடந்தது. அப்போது அந்த படம் ஷூட்டிங் ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து திருநெல்வேலி போய் இறங்கியாச்சு. ஷூட்டிங்கே ஆரம்பிக்கலை, இங்கே எல்லாம் ஃபைனலாகி ஷெடியூல் போய் இறங்கியாச்சு. அப்போது அந்த படத்தினுடைய கதாநாயகியாக கமிட்மெண்ட் செய்யப்பட்ட இதே கேரளாவை சேர்ந்த அந்த நிமிஷா சஜயன் அப்படின்னு ஒரு நடிகை, நல்ல திறமையான நடிகை, அற்புதமான நடிகை அந்த நடிகை. அந்த நடிகையை வந்து உங்களுக்கு அந்த ஃபஸ்ட் ஷெடியூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து dhanush வந்து சில விஷயங்களுக்காக கட்டாயப்படுத்தி அது கொஞ்சம் நடக்கிறதுக்கு காலதாமதம் ஆனதுனால ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஆரம்பிக்கிறதே காலதாமதம் ஆச்சு. அதன் பிறகு ஒரு வழியாக மற்ற அந்த படம் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் பெரிய ஆட்கள் வந்து அந்த நடிகைகிட்ட சொல்லி அப்படி இப்படி கொஞ்சம் இருக்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு அப்படி இப்படிமா அப்படி இப்படிமான்ட்டு கொஞ்சம் சொன்னதுனால அதன் பிறகு உடன்பட்டதுனால தான் ஷூட்டிங்கே ஆரம்பித்தது. அதன் பிறகு ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் ஃபைனல் ஷெட்யூலுக்கு வந்து பண்ணும்போதும் இதே மாதிரி ஒரு இம்சையை வந்து அந்த நடிகை கொடுத்தார். அந்த நடிகை வந்து காரி துப்பாத செருப்பை கழுத்தி அடிக்காத குறையாக வந்து அந்த நடிகை ஆவேசமாச்சு. ஆனாலும் ஒரு 5 நாள் 6 நாள் படப்பிடிப்பு முடிஞ்ச நடந்தால் தான் அந்த படத்தினுடைய முழு பகுதி முடியும் அப்படின்றதுனால அந்த அதே மாதிரி அந்த படத்தினுடைய சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய ஆள் அவருடைய இதெல்லாம் தன்மானம் மானம் மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு படத்தை முடிக்கணும், போட்ட காசு எடுக்கணும் அப்படின்றதுக்காக அது ஏதோ ஃபைனான்சியருக்குள்ள நெருக்கடி இருக்குது. இதையெல்லாம் வந்து அவர் அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் ஓட்டி ரத்த கண்ணீர் வடித்து அந்த நடிகைகிட்ட போய் கொஞ்சம் கெஞ்சி அதன் பிறகு அந்த காரியம் நடந்ததுனால அந்த பணம் முடிஞ்சது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் இருக்குது. அதனால் dhanush அப்படின்றது இப்போ மாற்றி மாற்றி சர்ச்சைக்குள்ளே சிக்கிக்கிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு விஷயம், இப்போ ரஜினிகாந்தனுடைய பொண்ணு ஐஸ்வர்யா கல்யாணம் பண்ணி அப்புறம் டைவர்ஸ் ஆகி இப்போ பலபடி டைவர்ஸ், அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் விவாகரத்து ரத்தாகி பலபடி சேர போகிறாங்கன்னு ஒரு நல்ல ஒரு டாக் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இதற்கிடையில் தான் இன்றைக்கி மத்தியானம் வந்து nayanthara ஆரம்பித்து ஆட்டி நெருப்பள்ளி கொட்டியிருக்காரு nayanthara. அவர் என்னன்னா ஒரு பேராகிராஃபுக்கு ஒரு விட்டு ஒரு பேராகிராஃப் விட்டு, நீ கீழ்த்தரமானவன், நீ கேவலமானவன், நீ வந்து வாழ்கிற மனுஷனாகவே நீ வந்து சினிமாவில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன், என்னை பற்றி என்னால் ப்ரொடியூசர்கிட்ட நிறையா பேர்கிட்ட கேட்டுப்பார், நீ வந்து ஒரு உன்னுடைய சக நடிகனோ சக நடிகையோ வெற்றி அடைந்தாலும் அவங்களுடைய படம் வெற்றி அடைந்தாலும் உன்னால் வந்து சகிச்சுக்கிற முடியாது, ஜீரணிக்க முடியாது. இதே நானும் ரவுடி தான் படமே வந்து வெற்றி அடைஞ்சதையே நீ வந்து பொறுமை தீர்த்தன்றதை உன்னுடைய ஃப்ரெண்டுகளே வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் உன் யோக்கியதை என்னன்றதை பார்த்துக்க அப்படின்ற மாதிரி nayanthara வந்து கொதிச்சு கொந்தளிச்சு போயிருக்காரு. நமக்கு என்ன இதில் வந்து சந்தேகம்னா, nayanthara வந்து இவ்வளவு தூரம் கொந்தளிக்கிறதுக்கு நயன்தாராவே சொன்னது மாதிரி தனிப்பட்ட வன்மம், தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, தனிப்பட்ட வெறுப்பு அப்படின்றதா அந்த கடிதத்திலேயே வந்து nayanthara வந்து 4-5 இடங்களில் வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கார். அப்போனா அப்போ நிமிஷா சஜயனுக்கு நடந்தது மாதிரி நயன்தாராவுக்கும் நடந்திருக்கலாம், நடந்திருக்க முயற்சிக்கு dhanush வந்து எந்த வகையிலும் அது எல்லா வகையான கசனா சாமபேத தான தண்டம்ங்கிறாங்கல்ல, அதை பயன்படுத்தி அதை யாருடைய மோகினி அப்படின்னு ஒரு படத்தில் நடித்தார் dhanush கூட. அப்போது அந்த படத்தினுடைய படப்பிடிப்பில் என்ன நடந்தது, ஏது நடந்தது, நயன்தாராவுக்கு என்ன வகையான கசப்பான அனுபவங்கள், தனுஷால் ஏற்பட்ட சங்கடங்கள், மிரட்டல்கள். அதாவது மிரட்டல்னா என்ன, இந்த சினிமாவில் இருக்கிற எல்லா வகை நடிகைகளுக்கு எல்லா நடிகைகளுக்கும் ஏற்படுற, எல்லா ஹீரோயின்களுக்கும் ஏற்படுற பரிதாபமான நிலைமெல்லாம் நயன்தாராவுக்கு ஏற்பட்டிருக்கும். அதனால் அந்த பழைய, அதுதான் சொல்லுது, நீ பழைய பகையை வச்சுக்கிட்டு தான் நீ வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணுற அப்படின்னா நீ வந்து என்ன வகையை உன்னுடைய தராதரத்தை பாரு, உன்னை தராதரத்தை நீனே பாரு, தமிழ் சினிமாவில் நாடே உன்னை வந்து காரி துப்போம். அதனால் நாங்கள் வந்து காப்பிரைட்டு விஷயத்தை நான் நீதிமன்றத்தில் பார்த்துக்கிறேன், நீ உன் காப்பிரைட்டு விஷயத்தை நீ நீதிமன்றத்தில் போய் விலைக்கு சொல்லு, நாங்கள் கடவுள் மன்றத்தில் விலைக்கு சொல்லிக்கிறோம். அதனால் வந்து நாங்கள் அதுக்கெல்லாம் கவலைப்படல, உன்னுடைய லீகல் நோட்டீஸை நாங்கள் லீகலாகவே சந்திக்க போகிறோம், சந்திக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோன்ற அளவுக்கு nayanthara வந்து கொத்துச்சி கொந்தளிச்சு போய் பட்டு காட்டமாக ஒரு அறிக்கை விட்டுருக்காருன்னா, அப்போது வந்து தனுஷனுடைய லெவல் என்ன, தனுஷனுடைய நடவடிக்கை என்ன, தனுஷ் இப்போ nayanthara சொல்ல வர்ற செய்தி என்ன, இதுதான் நம்ம வந்து பெரிய சந்தேகம். தனுஷனுடைய கேரியரில் வந்து இது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அசிங்கமான ஒரு சாப்டர் தான், பெரிய கரும்புள்ளி தான் தனுஷுக்கு. ஏன்னா dhanush வந்து சர்ச்சைகளில் சிக்கிறதுல வந்து அவ்வளவு அவருக்கு வந்து சர்ச்சைகளை சிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் சர்ச்சைகள் சிக்கலாம். இப்போ எல்லா ஹீரோக்கள், நிறைய ஹீரோக்கள் வந்து சம்பள விஷயத்தில், கால் சீட்டு விஷயத்தில் சர்ச்சைகள் வந்து சிக்குவாங்க. அதெல்லாம் வேறு விஷயம். அதனால் வந்து dhanush வந்து பொதுவாக இப்போ நயன்தாராவே வந்து இன்னொரு விஷயத்தையும் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு. அதாவது நீ உன்னுடைய படத்தினுடைய ஆடியோ விழா, ட்ரைலர் விழா மைக்கை பிடிச்சிட்டு ரசிகர்களை பார்த்து பரந்தப்பட்ட அன்பு இருக்கணும், பரந்துபட்ட சிந்தனை இருக்கணும், பரந்துபட்ட எண்ணம் இருக்கணும், எல்லார் மீதும் அன்பு செலுத்தணும், வாழ விடு அப்படின்னு தத்துவங்களை பேசிக்கிட்டு நீ வந்து பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு அவங்க ரசிகர்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற. அதனால் வாழ விடுன்னு இல்லை, மகிழ் வித்து மகிழ், அடுத்தவனுடைய மகிழ்ச்சியை பாரு. உன் கூட நடித்த நடிகர்களை எந்த அளவுக்கு நீ வந்து பொறாமப்படுவ, அவருடைய வெற்றியை பார்த்து பொறாமப்படுவ, ஆதங்கப்படுவ அப்படின்றத உன் நண்பர்களே வந்து என்கிட்ட சொல்லியிருக்கான். அதனால் வந்து இந்த வாழ விடு, பறந்துபட்ட இதயம், பறந்துபட்ட வாழ்க்கை, எல்லாருக்கும் பேரன்பு கிடைக்கணும் அப்படின்னு தத்துவத்தெல்லாம் ஊற்றுக்கிட்டு சும்மா லூசு பையன் மாதிரி வந்து தேவை பேசிக்கிட்டு இருக்காத. அதனால் உன் லூசுத்தனம்ன்றது வந்து அம்பலத்துக்கு வந்துருச்சு. அதனால் நான் வந்து சட்டப்பூர்வமாக என்னவோ, நீ சட்டப்பூர்வமாக போனேன்னா நாங்கள் சட்டம் போகிறோம். நீ விலை உன் காப்பிரைட் விஷயத்தை நீ கோர்ட்டில் போய் சொல்லு, நாங்கள் விலைக்கு சொல்லிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு கடவுள் மன்றம் இருக்குது, கடவுள் மன்றத்தில் வந்து எங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் ஒரு நாள் வந்து இல்லை, கூடிய விரைவில் உனக்கு வந்து சரிவு ஏற்படும்ன்றதா ஒரு டேரிங்காக, சிம்பாலிக்காக இல்லை, டேரிங்காகவே வந்து nayanthara வந்து கொதிச்சு கொந்தளிச்சு போய் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ நமக்கு ஒரு இன்னொரு சந்தேகம் உண்டு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இது சந்தேகம் இல்லை, இது ஒரு நயன்தாராவுக்கு நடந்த ஒரு கசப்பான ஒரு அனுபவம் தான். அதாவது nayanthara வந்து விக்னேஷ் சிவனை லவ் பண்ணுறதுக்கு முன்னால், அதுக்கு முன்னால் வந்து சிம்பு ஃபஸ்ட்டு சிம்பு லவ் பண்ணுறேன்னு சொல்லி கூத்தடித்து சில அந்த நெருக்கமாக இருந்த ஃபோட்டோக்களை சிம்புவே ரிலீஸ் பண்ணி nayanthara வந்து அவளை nayanthara இமேஜை டேமேஜ் பண்ணி பாவம் அந்த பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க பார்த்தான் அந்த ஆள். அதன் பிறகு பிரபுதேவான்னு ஒரு ஷீட்டிங் பார்ட்டி, அவன் வந்தாலும் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் லவ் பண்ணுறேன்னு சொல்லி நயன்தாராட்டா அப்பயே கிட்டத்தட்ட ஒரு 5-6 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு நயன்தாராவையும் வந்து மன ரீதியாக டார்ச்சர் பண்ணி அதை வந்து அம்போன்னு கையை விட்டு அந்த ஆள் விட்டான். அதன் பிறகு ஆர்யான்னு ஒருத்தர், அவர் வந்து பார்த்து கொஞ்ச நாள் nayanthara லவ் பண்ணுறேன்னு சொல்லி இவரே ப்ரொபகண்டா பண்ணி அந்த மாதிரி பார்த்து அந்த பிள்ளை வாழ்க்கையை அப்படி அந்த மாதிரி அந்த கெடுக்க பார்த்தாங்க. இப்போ இதெல்லாம் மீறி விக்னேஷ் சிவனை வந்து மனப்பூர்வமாகவும் உண்மையாகவும் காதலித்து லைஃப் போயிட்டு இருக்கும்போது தான் இதே சிம்பு, ஆர்யா, பிரபுதேவா 3 பேர் என்ன சேர்ந்து அப்பப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ வந்து ஒரு 10 நாளைக்கு ஒருக்க 15 நாளைக்கு ஒருக்க வந்து சிம்புவை பார்க்க nayanthara வந்து பார்க் ஹோட்டலுக்கு போனார் அப்படின்னு ஒரு செய்தியை கிளப்பி விடுவாங்க. அப்புறம் பிரபுதேவா பார்க்க வந்து தாஜ் ஹோட்டலுக்கு போனார் அப்படின்னு சொல்லி கிளப்பி விடுவாங்க. அப்புறம் ஆர்யாவை பார்க்கறதுக்கு ஈசிஆர் ரோட்டுக்கு போனார் அப்படின்னு சொல்லி கிளப்பி விடுவாங்க. இதெல்லாம் வந்து விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் இருக்கிற இடையில இருக்கிற உண்மையான காதலையும் அன்பையிலை மேலையும் மண்ணள்ளி போடுற விஷயத்த அந்த 3 பேரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மீறி ரொம்ப சின்சியராகவும் அவனுக்கு அவரை விக்னேஷ் சிவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இன்றைக்கி மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. பாவம் நம்ம சொல்கிறோம், நம்மளும் தான் சொல்கிறோம், தனுஷ் அப்பா தனுஷு வாழு, நீ வாழுயா, மற்றபடி நல்லா அந்த பிள்ளை அது வாட்டில் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்குது. குழந்தை குட்டியோட அது கணவரோட அது வாட்டில் சினிமா தயாரிப்பு நடிப்பு குழந்தை குட்டின்னு போய்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளைய வாழ விடுங்க. அப்போ கல்யாணம் பண்ணி போன பிறகு இவங்க இம்சை தாங்க முடியல. அந்த தனுஷ் கும்பல் மாதிரி ஆட்கள் இருக்காங்களே, கல்யாணம் பண்ணி போனாலும் விட மாட்டேங்காங்க. வாழு, நீங்கள் வாழுங்கடா, மற்றவங்களையும் வாழ விடுங்க, அந்த பிள்ளைய வாழ விடுங்க. இதுதான் நம்ம சொல்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.